மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தின கொண்டாட்டம், 5 பேரிடம் போலீசார் விசாரணை.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நவம்பர் 26ஆம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அது தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam உள்பட 5 பேரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவரின் இல்லத்தில் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காக விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகை ஒன்றும் அச்சிடப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த புகைப்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. அதேவேளை விடுதலை புலிகளின் தலைவரது புகைப்படத்தினை முகநூலில் பதிவிட்டதாக இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. விடுதலை புலிகளின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை முகநூலில் பரப்பியமை தொடர்பில் மருதானை பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய ஒருவர், பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஒருவர், பொர்லஸ்கமுவ பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய ஒருவர் மற்றும் யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நிறுத்தக்கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் MP கோரிக்கை.
இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தின் ஊடாக நிறுத்தக்கூடாது எனவும் tamil மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கும் வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் MP கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் புதிய அரசியல் சாசனத்திலே 13வது திருத்தச் சட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இதன் நோக்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயல்பாடாக அமையும். ஒரு அரசியல் சாசனம் வருகின்ற போது tamil தரப்பையும் ஆலோசனையையும் பெற்று அதன் பின்னர் அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும். எங்களுக்கு இனப்பிரச்சினை இருக்கின்றது, அதற்கு தீர்வு தருகின்ற வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது.
அண்மை காலங்களில் ஜனாதிபதி அவர்கள் 13வது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என அறிவித்துள்ள நிலையில் JVPயின் முக்கிய செய்தியாக 13வது திருத்தச் சட்டம் இல்லாது ஒழிக்கின்ற நிலை இருக்கின்றது என்பதை திட்டத்தெளிவாக தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எமது பார்வை என்னவென்றால், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையில், இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற வகையில் அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாது செய்கின்ற நிலை இருக்கின்றதா என்பதனை ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அரசியல் சாசனம் எழுதப்படுகின்ற போது tamil தரப்புகளையும் ஆலோசனைகளையும் பெற்று புதிய அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. 13வது திருத்தச் சட்டத்தை, அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தின் ஊடாக நிறுத்தக்கூடாது. அதனை நிறைவேற்ற வேண்டும். இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இலங்கை இந்தியாவுக்கு இடையில் அழிக்க முடியாத ஒப்பந்தமாக காணப்படுகின்றது. எனவே புதிய அரசியல் சாசனத்தை எழுதி அதனை இல்லாது ஒழிக்கும் சூழலை தற்போதைய புதிய அரசாங்கமும் ஜனாதிபதி அவர்களும் செய்யக்கூடாது. பாரிய அளவிலான மக்கள் அவரை நம்பி வாக்களித்துள்ளனர். tamil மக்களும் அதிக அளவில் வாக்களித்துள்ளனர். எனவே tamil மக்களின் இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற வகையிலே புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும். அதேபோல் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் 13வது திருத்தச் சட்டமும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் செயல்படுத்த வேண்டும். அதுவே எமது கோரிக்கையாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் முடிவுகள் தொடர்பில் சீனா முரண்பாடான தகவல்களை கூறுவது ஏற்கக்கூடிய விடயம் அல்ல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
இலங்கையில் உள்ள சீன தூதர் இலங்கையில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான தகவல்களை கூறுவது ஏற்கக்கூடிய விடயமல்ல என tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். மேலும் அண்மையில் சீன தூதர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த நிலையில் tamil மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து விட்டார்கள், இரண்டு தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட ஆரம்பித்துவிட்டன என கருத்து கூறியிருந்தார். இந்த கருத்தை எமது கட்சி கண்டிக்கிறது. இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவர் ஒருவர் இவ்வாறு கருத்து கூறுவது நாகரிகமான செயல் அல்ல என்பதோடு அவ்வாறான கருத்தை தூதுவர் ஒருவர் கூறக்கூடாது. உண்மையில் தேர்தல் முடிவுகள் தேசிய மக்கள் சக்திக்கு tamil மக்கள் ஆதரவு வழங்கிவிட்டார்கள் என கூற முடியாத நிலையில் சீன தூதுவர் எந்த அடிப்படையில் அவ்வாறான கருத்தை முன்வைத்தார் என்பது தொடர்பில் கேட்க விரும்புகிறேன். தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் தேர்தல் தொகுதியில் 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. மூன்றாவது ஆசனம் சுயேட்சை குழுக்கள் திட்டமிட்ட முறையில் tamil மக்களின் வாக்குகளை பிரித்ததால் கிடைத்தது. இம்முறை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சுமார் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தெற்கை பிரதிநிதித்துவப்படுத்தி களமிறங்கிய அங்கஜன், டக்ளஸ் போன்றோர் பெற்ற வாக்குகளை விட இம்முறை தேசிய மக்கள் சக்தி சுமார் 15,000 வாக்குகள் குறைவாகவே பெற்றுள்ளனர். தெற்கு கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கும் ஒரு பகுதியினர் அங்கஜன் மற்றும் டக்ளஸை நிராகரித்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளமையே உண்மையான விடயம். இவற்றை அறியாத சீன தூதுவர் tamil மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட தயாராகிவிட்டனர் என்ற கருத்தை கூறுவது ஒன்றில் கேட்ட கேள்வி விளக்கம் இல்லாததால் கூறிய பதிலாக இருக்க வேண்டும், அல்லது tamil மக்களை வேண்டுமென்றே தவறான பாதையில் இட்டுச் செல்வதாக பார்க்க முடிகின்றது. tamil மக்கள் நீண்ட காலமாக tamil தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு தமது ஆதரவை கொடுத்து வரும் நிலையில் அவர்களின் கோரிக்கை தொடர்பில் சீன தூதுவர் அரசாங்கத்திற்கு எடுத்து கூற வேண்டுமே அன்று பூலோக அரசியல் போட்டி காரணமாக சீனா தனது ஆதிக்கத்தை அதிகரிப்பதற்காக இனவாத கருத்துக்களை தெரிவிப்பது ஆரோக்கியமான விடயமல்ல. ஆகவே உலக வல்லரசில் ஒன்றான சீன தூதுவர் தனது தூதுவர் பதவிக்கு பொருத்தம் இல்லாத விடயங்களில் தலையிடுவதையும் tamil மக்கள் மத்தியில் இனவாத கருத்துக்களை விதைப்பதனையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நாளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சித் தலைவர் கூட்டம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சித் தலைவர் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நாளை பிற்பகல் நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்பு மனுக்களை மீளப்பெறுவது தொடர்பிலும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. வேட்பு மனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் கட்சி மாறியதாலும், சிலர் வெளிநாடு சென்றுள்ளதாலும், மேலும் சிலர் அரசியலில் இருந்து விலகியதாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
உக்ரைனுக்கு எதிராக போர்க்களத்தில் இறக்கிவிடப்பட்ட யாழ் இளைஞர்கள் மறுப்பு தெரிவிக்கிறது ரஷ்ய தூதரகம்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் யுக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ், பெல்ஜியத்திற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் யுக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என வெளியான செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை ரஷ்யா இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும் என ரஷ்ய தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. எங்கள் நாட்டிற்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் விருப்பத்திற்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலை வாய்ப்புகளை வழங்க தயாராக உள்ளனர்.
ரஷ்யாவில் தங்கியிருக்கின்ற இலங்கையர்கள் தொடர்பான விடயத்தினை மொஸ்கோவில் உள்ள ரஷ்யாவிற்கான இலங்கை தூதரகமே கையாள்கின்றது என்பதனையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். நேர்மையற்ற வேலை வாய்ப்பு முகவர்கள் இலங்கையர்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவது குறித்து தூதரகத்திற்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளது.
பயங்கரவாத குழு ஒன்றுக்கு நிதி சேகரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கிளிநொச்சியைச் சேர்ந்த பிரித்தானிய பிரஜை விமான நிலையத்தில் கைது.
பயங்கரவாத குழு ஒன்றிற்கு நிதி சேகரித்து அனுப்பியதற்கான குற்றச்சாட்டின் பேரில் இலங்கையைச் சேர்ந்த 43 வயதான பிரித்தானிய குடிமகன் ஒருவரை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். கிளிநொச்சியைச் சேர்ந்த சந்தேக நபர் 2009ஆம் ஆண்டு இலங்கையை விட்டு வெளியேறி பிரித்தானிய குடியுரிமையை பெற்றுள்ளார். நவம்பர் 30, 2024 அன்று கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தவுடன் அவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். colombo வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரின் வேண்டுகோளுக்கு இணங்க colombo நீதவான் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடைக்கு அமைய குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் குறித்த நபரை கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து சந்தேக நபர் விமான நிலைய காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். ஐக்கிய ராச்சியத்தில் தங்கியிருந்து நிதி திரட்டியதாகவும் colombo மற்றும் வன்னி பிரதேசத்தில் உள்ள நபர்களுக்கு பணம் அனுப்பியதாகவும் சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. colombo வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருடன் இணைந்து விமான நிலைய போலீசார் தற்பொழுது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தொடர் மழை. திருவண்ணாமலையில் அடுத்தடுத்த இடங்களில் மண் சரிவு.
கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. வரலாறு காணாத மழையால் திருவண்ணாமலையில் அடுத்தடுத்த இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு வருவதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகின்றது. ஏற்கனவே திருவண்ணாமலையில் மண்ணில் புதையுண்டு கிடக்கும் குழந்தைகள் உட்பட 7 உயிர்களை மீட்க 20 மணி நேரமாக பெரும் பட்டாளமே போராடுகின்றது. இதிலிருந்து மீள்வதற்குள் இன்று காலை மீண்டும் மண் சரிவதை பார்த்த மக்கள் மூட்டை முடிச்சுகளுடன் ஓடினர். அந்த வடு மறைவதற்குள் 3வது இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வஉசி நகர் மலைப்பகுதியில் 2 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் இப்பொழுது அண்ணாமலை தென்கிழக்கு பகுதியில் சுமார் 1000 அடி அளவிற்கு மலையின் உச்சியில் இருந்து பெரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது.
இது கார்த்திகை மகாதீபம் ஏற்றும் இடத்திற்கு முன்பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தமாக 3 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் இப்பொழுது மூன்றாவது இடத்திலும் மிகப்பெரிய அளவில் மண் சரிவு நிகழ்ந்துள்ளதால் திருவண்ணாமலை மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர்.
நடிகர் விஜய் நிறைய பேசிவிட்டார், விரைவில் பதிலடி கொடுப்பேன் என அண்ணாமலை தெரிவிப்பு.
பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனில் இருந்து சென்னை திரும்பிய போது விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். நான் அன்றைக்கு சொன்னது போன்று இப்பொழுதும் விஜயின் அரசியல் வருகையை வரவேற்கின்றோம். ஆனால் விஜய் புதிதாக எதுவும் சொல்லவில்லை. திராவிட சித்தாந்தங்களை மட்டுமே தான் அவர் பேசுகிறார். ஆனால் நடிகர் விஜயின் அரசியல் வருகையால் தமிழக மக்களுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடிகர் விஜய் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு எத்தனை முறை வெளியே வந்துள்ளார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பவர் மக்களுக்காக 365 நாட்களும் களத்தில் இருக்க வேண்டும். ஒரு நடிகராக உச்சத்தில் இருந்து தற்பொழுது அரசியலுக்கு வந்துள்ள விஜய் மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். அதே சமயத்தில் அவர் புதிதாக எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் திராவிட கட்சிகளின் சித்தாந்தத்தையே பேசி வருகின்றார். விஜயின் பேச்சு திராவிட கொள்கைகளோடு ஒத்துப்போவதால் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அனைவரும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வெற்றி தோல்விகள் என்பது வந்து கொண்டிருக்கும் என்பதால் விஜய் அதற்கெல்லாம் எப்படி தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டின் போது நடிகர் விஜய் நிறைய பேசிவிட்டார். அவருக்கு எங்கள் கட்சியின் தலைவர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். மேலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக அதற்கு நானும் விளக்கம் கொடுப்பேன் என்று கூறியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
சிரியாவிற்கு ஆதரவாக அலப்போவை நோக்கி செல்லும் ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள்.
சிரிய ஜனாதிபதி பசார் அல் அசாத்திற்கு ஆதரவளிப்பதற்காக ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவுக்குள் நுழைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் அலப்போவை கைப்பற்றி மேலும் முன்னேறிக் கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவுக்குள் சென்றுள்ளன. ஈராக்கிலிருந்து சிரியாவுக்குள் நுழைந்துள்ள ஆயுத குழுக்கள் சிரியாவின் வடபகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என ராய்ட்டர் தெரிவித்துள்ளது.
ஈரான் சார்பு ஈராக் அமைப்பான ஹசாட் அல் சபி அமைப்பைச் சேர்ந்தவர்களும் சிரியாவுக்குள் நுழைந்துள்ளனர் என ரொய்ட்டருக்கு தெரிவித்துள்ள சிரிய ராணுவ வட்டாரங்கள் அல்புகமாவில் உள்ள ராணுவத்தினர் பயன்படுத்தும் பாதையை பயன்படுத்தியே இவர்கள் சிரியாவுக்குள் சென்றுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளன. 2011ஆம் ஆண்டின் பின்னர் சிரியாவின் உள்நாட்டு போர் உக்கிரமடைந்த காலத்தில் சிரிய அரசாங்கத்தின் சார்பில் போரிடுவதற்காக ஈரான் ஷியா ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்களை சிரியாவிற்குள் அனுப்பியிருந்தது. சிரிய அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்காக ரஷ்யா தனது வான்பலத்தை பயன்படுத்தியிருந்தது. இதன் காரணமாக அவ்வேளை சிரிய ஜனாதிபதி கிளர்ச்சியாளர்களை ஒடுக்கி பல பகுதிகளை மீள கைப்பற்றினார்.
டொலருக்கு பதிலாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது, பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை.
அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்கு மாறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நாடுகள் 100% வரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது. மேலும் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டாலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் டாலரை தவிர்க்க முயற்சிக்கும் போது நாங்கள் வேடிக்கை பார்த்த காலம் முடிந்துவிட்டது. இந்த நாடுகள் புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கவோ அல்லது வலிமை மிக்க அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது. இதை மீறும் போது 100% கூடுதல் வரிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் அமெரிக்க பொருளாதாரத்தில் விற்பனை செய்வதிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம். அவர்கள் மற்றொரு ஏமாளியை தேடிக் கொள்ளலாம். சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை பிரிக்ஸ் மாற்றும் வாய்ப்பு இல்லை. இப்படி செய்ய நினைக்கும் நாடுகள் அமெரிக்காவில் இருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.